தே குடுங்க தே, நான் வேணா கூட்டுறேன்.
வேணா வேணாமா, நான் கூட்டிக்கிறேன், நீ போய் டிவி பாரு. போமா போ.
ஆ சரி தே, வேற ஏதாவது வேலை இருந்தா என்னை கூப்பிடுங்க, நான் செய்யறேன்.
ஆ சரிம்மா.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
என்னம்மா நீங்க எதுக்கு இந்த வேலையில பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
என்ன பண்றது, உனக்கு கல்யாணம் முடிச்சு வச்ச பின்னாடியும் நான் இந்த வேலையெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. என் தலை எழுத்து.
சின்ன பொண்ணு,
நேரம் வேற ஆயிருச்சு, சீக்கிரமா போகணும்.
எம்மா
என்ன சின்ராசு, வெளியில போகும்போது கூப்பிட்டுக்கிட்டே இருக்க?
எம்மா பாத்திரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கம்மா போற?
ஏல, உனக்கும் மருமகளுக்கும் சிக்கன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா புடிக்கும். சின்ன பொண்ணு பாத்தியா, என் மேலையும் உன் மேலையும் எம்புட்டு பாசம்னு நம்மளுக்கு கறி குழம்பு பிடிக்கும்னு அம்மா கறி வாங்க போறாங்க போல இருக்கு.
ஆமாங்க அத்தே, நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க.
எம்மா வீட்டுல நீங்க இருங்கம்மா, நான் போய் கறி வாங்கிட்டு வரேன்.
ஏல சின்ராசு, நான் ஒண்ணும் கறி வாங்க போகல. பக்கத்துல இருக்கிற மகள்ல கல்யாணம் முடிஞ்சிச்சுல, நிறைய கறி குழம்பு மிஞ்சி போச்சு, அதான் வந்து எல்லாரும் அள்ளிக்கிங்கன்னு சொன்னாங்க. அதே இந்த சம்படத்தையும் பாக்ஸையும் எடுத்துட்டு போறேன். சம்படத்து நிறைய கோழிக்கறி குழம்பும் இந்த பாக்ஸ் நிறைய பாயாசமும் அள்ளிட்டு வரலாம்னு போறேன் மக்களே. சீக்கிரமா போனதே நிறைய கறி குழம்பு அள்ளிட்டு வரலாம். அப்பதே ஒரு வாரம் வச்சு வச்சு சாப்பிடலாம். வரட்டா? அம்மாடி மருமகளே, மணி ஒன்பது ஆயிருச்சுமா, நாடகத்தை போட்டுருவாங்க, சீக்கிரம் ஓடியா.
ஆ இந்த வந்துட்டே தே, வந்துட்டே தே. என்ன தே அதுக்குள்ளயுமே ஒன்பது மணி ஆயிருச்சு. இப்பத்தையும் சட்னிக்கு வதக்கி வச்சேன்.
அதெல்லாம் அப்புறமேட்டு பாத்துக்கலாம் சின்ன பொண்ணு, ஃபர்ஸ்ட் உட்காரு. சிறகடிக்க ஆசை நாடகம் போட்டாங்க பாரு.
சின்ன பொண்ணு எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை, சாப்பிடுறேன்.
ஏல சின்ராசு, கொஞ்சம் பொருளை, நாங்க டிவி பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, நாடகம் முடிஞ்ச உடனே எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். போ.
ஆ சரிம்மா. பரவாயில்லையே, டிவி பாக்குற விஷயத்திலயாவது எங்க அம்மாவும் என் பொண்டாட்டியும் ஒத்துமையா இருக்காங்களே.
இந்த நாடகத்துல மருமக ரொம்பவே பண்றா.
ம் மாமியார் திமிரா இருந்தா மருமகளும் திமிரா தான் இருப்பா.
ஏ நாடகத்துல உள்ள மாமியாரே, அந்த பூரி கட்டை எடுத்து மருமக தலையில போடு, அப்பத்தே வாயை மூடுவா.
ம் மாமியார் பூரி கட்டையில அடிக்கிற வரைக்கும் மருமக சும்மாவா இருப்பா? தோசை கரண்டியை எடுத்து மண்டையை திறந்துட மாட்டா?
அப்ப என்ன நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து நான் உன்னை அடிச்சேன்னா நீ என்னை திருப்பி அடிப்பியா?
ஆமா கண்டிப்பா, நீங்க கட்டையில அடிச்சீங்கன்னா நான் உருட்டு கட்டையில அடிப்பேன்.
இப்பதான் மாமியாரும் மருமகளும் ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ளேயும் சண்டையா?
ஏங்க என்னங்க இப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கீங்க? படத்துக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்குல்ல, சீக்கிரமா கிளம்புங்க போவோம்.
ஆ இந்த கிளம்புறேன் சின்ன பொண்ணு.
அம்மாடி, என்ன படத்துக்கு போறீங்க?
அரண்மனை போருக்கு போய்கிட்டு இருக்கோம் தே. சரியான த்ரில்லிங்கா இருக்காம் படம், அதுக்கு தான் போறோம்.
ஓ அப்படியாமா, சரி சரி.
ஐயையோ, என் பொண்டாட்டி மாட்டி விட்டு புட்டாளே, என்ன செய்யறது? ரெண்டு டிக்கெட் தானே வாங்கியிருக்கோம், எதுக்கும் அம்மாட்ட ஒரு வார்த்தை கேட்போம். அம்மா படத்துக்கு வரீங்களாம்மா?
எதுக்குப்பா நீங்க சந்தோஷமா படத்துக்கு போறீங்க, போயிட்டு வாங்க. போற நேரத்திலேயா சொல்றீங்க? போங்க போங்க, போறப்ப மழை பிச்சுக்கிட்டு ஊத்த போகுது.
அரை மணி நேரத்திற்கு பிறகு.
அம்மா நாங்க போயிட்டு வரோம்மா.
சரிப்பா.
வந்துருச்சாப்பா, இப்ப எப்படி படத்துக்கு போவீங்க?
நாறு ஒருத்தரி இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரி, மாட்டிக்கினாரு ஒருத்தரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சின்ராசு, சின்ராசு,
ஆ என்னம்மா?
கடை வரைக்கும் போகணுமியா, போயிட்டு வரியா?
ஆ சரிம்மா, என்னம்மா வாங்கிட்டு வரணும்?
தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, அப்படியே பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வாயா.
ஆ சரிம்மா. ம் அது என்னம்மா வெங்காயம் மட்டும் பெருசா வாங்கிட்டு வர சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்ல சின்ராசு, நீ வெங்காயம் வெட்டுறப்ப கைய வெட்டிக்க கூடாதுல்ல, அதே பெரிய வெங்காயமா வாங்கிட்டு வர சொல்றேன்.
ஓ அப்படியா?
கிழவி வீட்டுல ஒரு வேலை செய்யுதா? எல்லா வேலையும் நம்மதான் செய்ய வேண்டியது இருக்கு.
மருமகளே.
ஆமா, இதுக்கு மட்டும் குறைச்ச கிடையாது, மருமகளே குருமகளேன்னு. காலையில இருந்து குறுக்கோடைய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இப்பதான் வந்து நிக்கிறாங்க. உன்னைய பாரு.
ஆ
ஐயோ அத்தே, எத்தே சாரி தே, கைய காலை நீட்டி வேலை பார்க்க சொல்லுவீங்கல்ல, அதான் அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது தெரியாம பட்டுருச்சு தே.
ஆமா, இத நான் நம்பணும். ஆளையும் மண்டையும் பாரு.
ஏத்தே கோவப்படுறீங்க?
கேட்டி, உன்கிட்ட தேவையில்லாம பேச வரல டீ. மத்தியானம் சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சிரு சொல்லத்தே வந்தேன்.
எத்தே எப்ப பார்த்தாலும் சாம்பாரு புளிக்குழம்பு உருளைக்கிழங்குன்னு சாப்பிடறதுக்கு ஒரு மட்டனு சிக்கனு மீனுன்னு சாப்பிடலாம்ல தே.
இங்க பாரு, நான் எப்ப எதை செய்ய சொல்றேனோ அதை மட்டும் செஞ்சா போதும். உன் இஷ்டத்துக்கு பொங்கி திங்கிறதுக்கு உன் ஆத்தா வீடு ஒண்ணும் கிடையாது.
கிழவிக்கு கொழுப்ப பாரு. இந்த கிழடி சொல்றதா நம்ம செய்யணுமாம்ல.
கேட்டி, நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன், அங்க என்னடி முணு முணுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? எதா இருந்தாலும் மூச்சுக்கு நேரா பேசுடி.
மூஞ்சிக்கு நேரம் தானே பேசணும். இந்த பேசுறேன். ஏன் இஷ்டத்துக்கு பொங்கி சாப்பிடறதுக்கு இது என் ஆத்தா வீடு கிடையாது. அதே மாதிரி உங்க இஷ்டத்துக்கு பொங்கி சாப்பிடறதுக்கு உங்க ஆத்தா வீடும் கிடையாது.
இந்தா சின்ன பொண்ணு சம்பள பணம்.
என்னங்க தேதி இருபத்தெட்டு தானே ஆகுது?
இல்லடி, இந்த மாசம் அட்வான்ஸா எல்லாருக்கும் சம்பள பணம் கொடுத்துட்டாங்க சின்ன பொண்ணு.
அப்பன்னா இந்த மாசம் ஏதாச்சும் டூர் இருக்கு பிளான் பண்ணலாமா?
ஆ பண்ணலாமே. இந்தாங்கம்மா.
ம்.
தொண்டையில கிச்கிச்சா விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்கிச்ச போக்குங்க.
அத்தே இந்தாங்க தே பால்கோவா. ஏங்க இந்தாங்கங்க.
இன்னைக்கு என்னடி திடீர்னு பால்கோவா செஞ்சிருக்க?
ஏங்க இன்னைக்கு எனக்கு பிறந்த நாளுங்க, அதான் செஞ்சேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
அம்மாடி சின்ன பொண்ணு, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்மா.
ஆ thanks தே.
ஞம், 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 ஞம்.
நம் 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 நம்.
அம்மா பால்கோவா நல்லா இருக்குல்ல?
ஆமாண்டா சின்ராசு. அம்மாடி சின்ன பொண்ணு, இன்னைக்கு பால் கோவா ரொம்ப நல்லா போன வாரம் செஞ்சிய பால்கோவா அதை விட இன்னைக்கு சூப்பரா இருக்குமா.
ஓ அப்படியாத்தே?
எப்படிம்மா டேஸ்டா செஞ்ச?
அது ஒண்ணு இல்லத்தே, எப்பயும் நல்ல பால்ல பால்கோவா செய்வேன், நல்லாவே வராது. இன்னைக்கு தெரிஞ்சு போன பால்ல பால்கோவா செஞ்சேன் பாருங்க, அம்புட்டு டேஸ்டா வந்திருக்கு.
ஏமா ஏமா என்னமாச்சு?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும்.
ஆ சரிம்மா, நல்ல விஷயம் தானே. ஆ சரி சரிம்மா, நான் சொல்றேன்.
யாரு சின்ன பொண்ணு?
அம்மா தாங்க பேசுனாங்க. எங்க அண்ணனுக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்காங்களாம், எந்த மாதிரி பொண்ணு பார்க்க சொல்லட்டும்?
அம்மாடி, உன்னைய மாதிரி பார்க்க சொல்லுமா? உன்னைய மாதிரி பார்க்க சொல்லுமா?
அட ஆமா, இது எனக்கு தோணவே இல்ல பாருங்க. இந்தா நான் போய் அம்மாட்ட சொல்றேன்.
அம்மா எதுக்குமா அவள மாதிரி பார்க்க சொல்ற?
அவள மாதிரி பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்ல, நான் அனுபவிக்கிற மாதிரி கஷ்டம் உங்க அம்மாவும் அனுபவிக்க வேணாம், அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ ஞம், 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 ஞம்.
நம் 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 நம்.
ஏங்க சாப்பாடு நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்குடி. ஞம், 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 ஞம். சபா.
என் வீட்டுக்காரருக்கு என் மேல பாசம் அதிகம். எப்பயுமே சாப்பிட்டா எனக்காக கொஞ்சோண்டு சோறு வச்சுட்டு தான் போவாரு, அதை நான் சாப்பிடுறதுக்கு.
என்னடி சின்ன பொண்ணு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏங்க டெய்லி நீங்க சாப்பிட்ட தட்டுல தான் நானும் சாப்பிடணும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு போறீங்க இல்லைங்க, அதை தாங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்கேன்.
அடி பாவி, பப்பி நாய்க்கு தினமும் கொஞ்சோன்னு வச்சுட்டு போவேன், அதையா நீ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? சின்ன பொண்ணு எங்க இருக்க?
என்னங்க ஏன் இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
சின்ன பொண்ணு அம்மா வராங்களா?
என்னது அம்மா வராங்களா? அப்ப ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு வந்துருங்க, ஒரு கிலோ சிக்கனு, மீன், காடை, கௌதாரி எல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க. அப்புறம் பலாப்பழம் வாங்கிட்டு வாங்குங்க, எங்க அம்மாவுக்கு பலாப்பழ பாயாசம்னா ரொம்ப பிடிக்கும். என்னங்க இப்படியே வாயை பொளந்துக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கியே, சீக்கிரமா போய் வாங்கிட்டு வாங்குங்க.
ஆ சரி.
இன்னைக்கு சமையல்ல பட்டைய கிளப்பிடணும்.
ஒரு மணி நேரத்திற்கு பிறகு.
ஒரு மணி நேரத்துல எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சாச்சு.
சின்ன பொண்ணு அம்மா வந்துட்டாங்க.
அம்மா
மருமகளே வந்துட்டேன்.
எத்தே நீங்களா?
ஆமா மருமகளே, நான் தான். மருமகளுக்கு என் மேல எம்புட்டு பாசம், ஆடுறது ஓடுறது தாவறது போடுறது எல்லாம் செஞ்சு வச்சிருக்காளே. அட ஆத்தே, என் மக கூட இப்படி செஞ்சு வைக்க மாட்டா.
யோ ரூமுக்கு கொஞ்சம் வாரும்.
நான் வரமாட்டேன்.
இப்ப வர போறீரா இல்லையா? அம்மான்னு சொன்னீங்களே, உங்க அம்மான்னு சொன்னீங்களா?
என்ன பொண்ணு?
அமுகு டுமுகு அமால் டுமால்.
தலை வலிக்குதுன்னு சொல்லி பால் பாக்கெட்டை வாங்கி காபி போடலான்னு போட்டா தெரிஞ்சு போச்சே. கரகம் புடிச்சவன் தெரிஞ்சு போன பால் பாக்கெட்டுல கொடுத்துப்புட்டியா.
எம்மா எம்மா என்னம்மா ஆச்சு? ஏன் சத்தம் போட்டுக்கிட்டு சட்டியை தூக்கிட்டு வெளியில போற?
பக்கத்துல இருக்கிற கோழிமீன் கடைக்கு போறேன்டா, தள்ளுறாங்கிட்டு.
அதுக்கு எதுக்குமா பாத்திரத்தை தூக்கிட்டு போற?
அந்த கோழிமீன் கடையில பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன்டா, தெரிஞ்சு போச்சு.
தெரிஞ்சு போச்சுன்னா கேட்டா குடுக்க போறாங்க.
நல்லா குடுப்பேன். இந்த பாலை கொண்டு போய் காமிச்சாதே குடுப்பேன். தள்ளுறாங்கிட்டு, சீக்கிரமா போறேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அப்பா, கிச்சன்ல சமையல் வேலை எல்லாம் முடிச்சாச்சு. ஏங்க ஏங்க வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் முடிச்சிட்டேங்க.
என்ன டீ?
ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா கொடுங்கங்க.
எதுக்குடி ஆயிரம் ரூபா?
ஏங்க பார்லருக்கு போய் ஃபேஸ பிரைட் ஆக்க போறேங்க, அதுக்கு தேன் ஆயிரம் ரூபாய் கேட்டேன்.
ஓ அப்படியா? அப்ப ஆயிரம் ரூபாய் எதுக்கு? ஐயாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போ.
ஐயாயிரம் ரூபாயா?
எப்படி ஃபேஸ் எல்லாம் பிரைட் ஆயிருச்சா? இதுக்கு போய் ஆயிரம் ரூபாய் கேக்குற, வந்து உட்காரு. யாருக்குமா கல்யாணம்? பத்திரிகையெல்லாம் சூப்பரா இருக்கு.
என் ஃப்ரெண்டோட பையனுக்கு கல்யாணம், வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அப்படி என்ன பண்றாங்க உங்க ஃப்ரெண்டோட பையன்?
பேங்க் மேனேஜரா இருக்கான். பொண்ணு கவர்மெண்ட் வேலை பாக்குது.
இந்த சூனியக்கார கிழடிக்கு என்னை வம்புழு காட்டி பொழுது போகாதே. என்ன எதுக்கு வம்புக்கு இழுக்குது? மயன் தானே கேள்வி கேக்குறாங்க, அவர்கிட்ட பதில் சொல்ல வேண்டியதானே.
அப்படி என்னம்மா பொண்ணு கவர்மெண்ட் வேலை பாக்குது?
நூறு நாள் வேலை பாக்குது.